எனக்கு தெரிஞ்சு கடந்த ஒரு ஏழு சீசனில் உள்ளே போயிட்டு வந்த ஒரு கண்டஸ்டன்ட் வெளியில் வந்து இவ்வளோ ஓப்பனாக கேம்பெயின் பண்ணுறது இதுதான் முதல் முறை. அதாவது உள்ளே இருக்கிற ஒரு கண்டஸ்டண்ட்டுக்கு ஓட்டு போடணும், அவங்களுக்காக வெளியில் வந்து இவ்வளோ வெளிப்படையாக பிஆர் ஒர்க் பார்க்குறது அப்படிங்கிறது வந்து இதுதான் முதல் முறை. அது ரொம்ப மிக சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு ரெண்டு பேர். இப்போ மற்ற கண்டஸ்டன்ட் தான் வெளியில் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு வந்து ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் இருக்கும் கண்டஸ்டண்ட்டுக்கு. பட் ஆனால் வெளியில் வந்த கண்டஸ்டன்ட் யாருமே வந்து இவங்களுக்கு இவங்க மேலே வன்மத்தை கொட்டியோ இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, இல்லை இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற அவங்களோட தனிப்பட்ட கருத்தை மக்கள் முன்னாடி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதான் நம்ம வந்து பார்க்கறதே இல்லை. அவங்க ஒரு ரிவ்யூவராக இருந்து அதை பேசியிருந்தா அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிடலாம். பட் ஆனால் உள்ளே போயிட்டு வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருந்துக்கிட்டு வெளியில் சோஷியல் மீடியாவில் ட்விட்டர்லேயும் சரி, வீடியோக்கள்லேயும் சரி, ஸ்பேஸ்லேயும் சரி, முக்கியமாக வந்து ஸ்பேஸில் இவ்வளோ வெளிப்படையாக ஒருத்தவங்க மேலே வந்து வன்மம். இப்போ நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பிளேயரை வந்து ப்ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வேற. இப்போ muthukumaran உக்கு ஆதரவாக பேசலாம், அது தப்பு இல்லை. இப்போ வெளியில் உள்ளே இருந்துட்டு வெளியில் வந்தவங்க வந்து muthukumaran நல்லா கேம் ஆடுறாரு, அவர் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கான தகுதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறது வேற. பட் ஆனால் ஒரு தனிப்பட்ட ஒரு ஆள் மேலே வந்து வன்மத்தை கொட்டுகிறது, முக்கியமாக வந்து சௌந்தர்யா மேலே ஒரு ரெண்டு பேரும், இந்த ஃபேட்மேன் மற்றும் வர்ஷினி அப்படிங்கிற ரெண்டு கேரக்டர் வந்து சௌந்தர்யா மேலே அப்படி என்ன வன்மம் அப்படிங்கிறது தெரியல, தனிப்பட்ட வன்மம் மாதிரி தான் தெரியுது பார்க்கும்பொழுது. அவங்க அவங்க என்ன அவங்க உண்மையாகவே வந்து அந்த வீட்டில் டிசர்வ்டு இல்லை அப்படின்னா வந்து மக்கள் ஓட் போட்டு வெளியில் அனுப்பியிருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து மக்களை குறை சொல்கிறீங்களா இல்லை சௌந்தர்யாவை குறை சொல்கிறீங்களா என்னன்னு தெரியல. சௌந்தர்யாவுக்கு வந்து பிஆர் இருக்குது. சௌந்தர்யா இங்கே வந்து இந்த பிக்பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே பிஆர் இருக்குது. அப்படி பார்த்தா நீங்கள் ரெண்டு பேருமே பிஆர் தானே, இப்போ என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆள் வந்து ஜெயிக்கணும் அப்படி இதாக வந்து உள்ளே இருந்துட்டு பிஆர் ஒர்க் அப்படிங்கிறது வந்து பார்க்குறீங்க. ரெண்டாவது இவங்கெல்லாம் வந்து இந்த வாரம் வந்து உள்ளே போக போகிறாங்களா மக்களே? ஸோ அதுதான் மெயின் டாப்பிக்கு. ஸோ இவங்க உள்ளே போகிறதுனால யாருக்கு பாதிப்பு, யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க மட்டும் இல்லை, இன்னும் சில பேர் முக்கியமாக வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல போவாங்க. முக்கியமாக அவங்கவுங்களுக்கு இருக்கிற அந்த மனஸ்தாபம் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக போயிட்டு தீர்த்துப்பாங்க. ஏன்னா வீடியோ வந்து வெளியில் பார்த்துருப்பாங்களா இல்லையா, அவங்கள பற்றி பின்னாடி என்ன பேசியிருக்காங்க, இல்லை இவன் எப்படி கேம் ஆடி இருக்கான், இவன் நமக்கு பின்னாடி எப்படி வந்து பேசியிருக்கான், இல்லை இவனால் நமக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உள்ளே போயிட்டு அவங்களோட மனஸ்தாபத்தை வந்து கொட்டி தீர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதில் மிக மிக முக்கியமாக உள்ள இருந்த ரெண்டு கண்டஸ்டன்ட் வெளியில வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சௌந்தர்யாவுக்கு எதிராகவும் முத்துக்கு ஆதரவாகவும் பண்றாங்க. அது பண்ணலாம், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து ப்ரைஸ் பண்ணுறது வேற, பட் ஆனால் எதிராக வன்மத்தை கொட்டுறதுக்கு வேற. இவ்வளோ வெளிப்படையாக நாங்கள் போகிறோம், நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது வந்து விஜய் டிவி நிர்வாகம் முதல்ல எப்படி அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த இவ்வளோ வெளிப்படையாக பண்ண சொல்லி அதை அனுமதித்து திரும்ப உள்ளே அனுப்புறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை வந்து சௌந்தர்யாவை மனதளவில் டவுன் பண்ணி அவங்க அந்த மணி பாக்ஸை எடுக்க வைக்கிறதுக்காக ஏதாச்சும் பிளான் போடுறாங்களா என்ன அப்படின்னு தெரியல. பட் என்ன கேட்டீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் உள்ளே போயிட்டு சௌந்தர்யா மேலே குற்ற வன்மங்கள் யாருக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நூறு சதவீதம் சௌந்தர்யாவுக்கு தான் சாதகமாக அது போய் முடியும். இப்போது ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க, அதில் ஒரு ஒரு ரசிகர், முத்தோட ரசிகர்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி சௌந்தர்யாவோட பிஆர் ஆக்டிவிட்டி பற்றி யார் அங்கே எக்ஸ்போஸ் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த இடத்துல வந்து வர்ஷினி வெங்கட், நான் தான் இருக்கேனே, நான் போயிட்டு அது எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், அங்கே போயிட்டு சௌந்தர்யா பிஆரை வந்து நான் எக்ஸ்போஸ் பண்ண போகிறேன், அவங்க மேலே வன்மத்தை கொட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அப்படி போயிட்டு நீ அங்கே போயிட்டு வன்மத்தை கட்டும்போது என்ன ஆகும்னா, அங்கே இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற கண்டஸ்டன்ட் வந்து என்ன ஆகுங்கன்னா வந்து உடனே சௌந்தர்யா வந்து ஒரு மாதிரி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அவங்களை தனிமைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி தனிமைப்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கான சிம்பத்தி அப்படிங்கிறது வெளியில் கிரியேட் ஆகும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் இவங்க பண்ணுவாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. நம்மளோட ஃபேட்மேன் அப்படிதான். ஸோ அவரும் இப்போ வந்து உள்ளே போறாருல, உள்ளே போயிட்டு இப்போ முத்துக்கு வந்து ப்ரைஸ் பண்ணி, முத்து வந்து பில்டப் பண்ணி, முத்து வந்து பூஸ்டப் பண்ணி ஒரு மாதிரி பண்ணுறது ஒரு லிமிட் வரைக்கும் நல்லா இருக்கும் நண்பர்களே. ஒரு லிமிட்டுக்கு மேலே என்ன ஆகும்னா வந்து என்னடா இது ஓவர் சும்பா இருக்கே, குறிப்பிட்ட ஒருவனை வந்து ரொம்ப உயர்த்தி உயர்த்தி பார்த்துட்டு இன்னொருத்தவங்க ரொம்ப டவுன் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு மக்கள் இந்த பக்கம் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் அப்படி வந்து நிறையவே இருக்கு. இதை வந்து இவங்க மிக சிறப்பாக செய்வாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். இவங்களோட வன்மம் அப்படிங்கிறது வந்து உள்ள போய் கொட்டப்படணும். இன்னொரு மூணாவது ஒரு ஆள் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா சாச்சனா. சாச்சனா உள்ள இருக்கும்போதே சௌந்தர்யா மேல ஒரு மிகப்பெரிய வன்மம், அதை வந்து நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். இப்போ வெளியில வந்த போதும் அவங்க நிறைய இடத்துல பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்களும் வன்மத்தை கொட்ட போறாங்க. ஆக உள்ள போற கண்டஸ்டன்ட் எல்லாருமே ஆல்மோஸ்ட் சௌந்தர்யாவுக்கு எதிராக தான் பேச போறாங்க, அவங்க மேல வன்மத்தை கொட்ட போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது. முத்துக்கு ஆதரவாக நிற்க போறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இது முழுக்க முழுக்க யாருக்கு சாதகமாக முடியும்னா சௌந்தர்யாவுக்கு சாதகமாக முடியும். யாருக்கு பாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா muthukumaran. ஆல்ரெடி muthukumaran ஒரு நல்ல ஓட் பேங்க் அப்படிங்கிறது வந்து இருக்கு, அது மறுக்கவே முடியாது. நம்ம என்னதான் வந்து ஒரு எதிர்கருத்து பேசியிருந்தாலும் அவருக்கான ஓட் பேங்க் அப்படிங்கிறது வந்து இருக்கு. அதை சீர்குலைக்கிறதுக்காகவே இவங்களை வந்து உள்ள அனுப்புறாங்களோ அப்படின்னு தோணுது. ரெண்டாவது, இவங்க உள்ள அனுப்பலாமா முதல்ல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா அனுப்பக்கூடாதுங்க. ஏன்னா வெளியில வந்த கண்டஸ்ட் எல்லாருமே சைலண்டா இருக்கும்போது, அவங்க அவங்களோட வேலையை பார்க்கும்போது, அவங்க அவங்களோட டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்கும்போது, இவங்க மட்டும் உள்ள போயிட்டு இவங்க இவ்வளோ தூரம் வெளியில வந்து கேம்பெயின் பண்ணி பிரச்சாரம் பண்ணிட்டு இவங்களை மட்டும் உள்ள அனுப்புறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நான் ஒரு முத்து ஃபேன்சிட்டே கேட்கிறேன், ஒரு உள்ள போயிட்டு வந்த ஒரு கண்டஸ்டன்ட் இவ்வளோ வெளிப்படையா இப்படி வந்து கேம்பெயின் பண்றது வந்து கரெக்டா? இது வந்து உங்களுக்கு பாசிட்டிவா அமையும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா நெகட்டிவா தான் போகும். இது நீங்க என்ன பாருங்க, எழுதி வச்சுங்க. இந்த வாரம் அப்படி இது வந்து சௌந்தர்யாவான வாரம், மிகப்பெரிய அளவு வந்து டவுன் பண்ண போறாங்க. அது தெரிஞ்ச விஷயம் தான். இவங்கெல்லாம் போயிட்டு ஃபேட்மேனா இருக்கட்டும், வர்ஷினியா இருக்கட்டும், இன்னும் சில பேர் சாச்சனா, இன்னும் சில பேர் வந்து வெளியில வந்த கண்டஸ்டன்ட் எல்லாமே உள்ள போய் இவங்க வந்து முத்து வந்து ஒரு மாதிரி தூக்கி வச்சு பேசி சௌந்தர்யா மட்டம் தட்டி பேசி ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அது டைரக்டா என்னதான் பிக்பாஸ் வந்து சில அறிவுரைகள் கொடுத்து நீங்க இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாலும் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து அவங்க உள்ள போனவங்க வந்து கேட்பாங்கல்ல, ஸோ வெளியில இப்படி இருக்கு, மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்கு, யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இடத்துல எப்படியும் கேட்பாங்கல்ல. அப்படி கேட்கும்போது இவங்க ஏதோ ஒரு சிக்னல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக வந்து ஒரு ஹெட் வெயிட், ஆல்ரெடி muthukumaran வந்து ஹெட் வெயிட் வந்து தான் அவன் என்ன பண்றான்னு அவனுக்கே தெரியாம பேசிக்கிட்டு இருக்கான். கடந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஏழு வாரமா இருந்த அந்த muthukumaran வந்து இப்ப இல்லை. காரணம் என்னன்னா ஓவர் ஹெட் வெயிட் ஆயிடுச்சு. ஏன்னா VijaySethupathi பாராட்டுறதா இருக்கட்டும், அவங்க பண்ணுற எல்லா விஷயமும் கரெக்ட் அப்படின்னு சொல்லி சொன்னதாக இருக்கட்டும், இது ரொம்ப உச்சத்தில் போயிட்டு இப்போ நேற்றுக்கு எபிசோடில் கூட muthukumaran வந்து ரோஸ்ட் பண்ண மாதிரி எனக்கு தோணலை. muthukumaran அவரோட கேம் ஸ்ட்ராட்டஜி வந்து சூப்பராக இருக்குது, இந்த மாதிரி தான் அலைன்ஸ் போட்டு ஆடணும், இந்த மாதிரி தான் கூட்டு சேர்ந்து ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு VijaySethupathi price பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஒரு லேடி கூட ஏஞ்சி கேள்வி கேட்டிருப்பாங்க, அவங்க வந்து இல்லை இல்லை அது அவரோட கேம் பிளான் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு VijaySethupathi அவங்க உட்கார வச்சிருப்பாரு. ஆக இப்போ எல்லாரோட சப்போர்ட்டும் ஆல்ரெடி ஒரு ஹெட்வெயிட்டில் ஒரு மாதிரி இந்த வாரம் மிகப்பெரிய ஒரு வந்து அந்த வீழ்ச்சி அப்படிங்கிறது வந்து muthukumaran இருந்ததை வந்து நம்ம வந்து மறுக்கவே முடியாது. அந்த கிராஃப் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சரிஞ்சதை வந்து நம்மளால் மறுக்கவே முடியாது. இப்போ திரும்ப எக்ஸ் கண்டஸ்டன்ட்டை உள்ள அனுப்பும்போது என்ன ஆகும்னா, உள்ள இருக்கிறவங்க வந்து முதல்ல வந்து அவங்களோட மனதளவில் அவங்க வந்து கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது வந்து உடையும். முதல்ல வந்து இது உள்ள அனுப்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் எனக்கு கேட்டால் நூறு சதவீதம் அனுப்பக்கூடாதுங்க. அனுப்பலாம். எப்போ அனுப்பலாம்னா, இந்த வாரம் வந்து மணி பாக்ஸ் எடுக்கிற வாரம், இந்த வாரம் மட்டும் மணி பாக்ஸை எடுத்துக்கிட்டு ஒருவேளை அடுத்த வாரத்துல இருந்து அனுப்பியிருந்தா அது கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் கடைசி கட்டத்தில். பட் இப்போவே அனுப்பி இன்னும் ரெண்டு வாரங்கள் உள்ள வச்சிருக்க போறாங்க. ஸோ இந்த ரெண்டு வாரங்கள் அப்போனா வந்து எட்டு ஒன்பது பேர் போட்ட உழைப்புக்கான அர்த்தம் என்ன? சுவாரஸ்யம் எங்க இருக்கும் ஃபர்ஸ்ட்? அதுதான் எனக்கு கேட்குற முதல்ல. சுவாரஸ்யமே இருக்காதுல்ல. மஞ்சரி வெளியேறுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மஞ்சரி வெளியேறதுக்கு அப்புறமா அங்க இருக்கிற எட்டு பேரோட உழைப்பு அப்படிங்கிறது வந்து நாசமாயிடும். உள்ள போனவங்க ஒரு குறிப்பிட்ட பிளேயரை வந்து உயர்த்தி பேசுறது, இன்னொருத்தவங்களை இந்த டவுன் பண்ணி பேசுறதும், ஒரு சில பேரை வந்து கண்டுக்காம போறதும், இப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். ஏ இதுக்கப்புறம் என்னடா ஆட போறாங்க, இவங்க தான் வின்னர்னு தெரிஞ்சிருச்சு, இவங்க தான் ரன்னர், இவங்க தான் டாப் ஃபைவ்ல வர போறாங்க அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன கேம் ஆடணும் அப்படிங்கிற சுவாரஸ்யம் போயிடும், எல்லாமே டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களோட உழைப்புக்கு அவங்களோட உழைப்புக்கு விஜய் டிவி வந்து இவ்வளோ கேவலமாக ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அனுப்பாமல் அடுத்த வாரம் அனுப்பலாம். ஆல்மோஸ்ட் இப்போ வந்து அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்படி அனுப்புறதுனால என்னென்ன குளறுபடிகள் வரப்போகுது, யார் யாருக்கு சாதகமாக போகுது அப்படிங்கிறது நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இது எல்லாமே நடக்குதா இல்லையா அப்படிங்கிறது நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். யார் என்ன பண்ணாலும் வந்து ஒரு ஆளுக்கு வந்து சாதகமாக முடியும், ஒரு ஆளுக்கு ஒரு மிகப்பெரிய பாதகமாக முடியும். நான் போன வாரம் சொன்னேன் பார்த்தீங்களா, முத்துக்கு ஒரு மாதிரி வந்து ஹெட்வெயிட் வந்து ஆடுற ஆட்டத்தில் கிராஃப் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் சரின்னு சொன்னால் அந்த மாதிரி நடந்துச்சா? அதே மாதிரி இந்த வாரம் உள்ளே இருக்கிற வெளியில் இருக்கிற கண்டஸ்டன்ட் எக்ஸ் கண்டஸ்டன்ட் உள்ளே அனுப்பும் பொழுது அங்கே muthukumaran இன்னொரு மிகப்பெரிய வீழ்ச்சி அப்படிங்கிறது வந்து நடைபெறும். இது ஃபினாலே ஸ்டேஜில் இது muthukumaran வேண்டாத வேலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.